Hello friends, வணக்கம். Welcome to Balachandar Realestate. இன்றைய பதிவில் நான் பார்க்க போகிற இடம் மதுரை மாவட்டம் Thirumangalam to Sedapatti road, highways road. அந்த ஹைவேஸ் ரோட்டு மேலே அமைந்துள்ள ஒரு அருமையான கரிசல் மண் பூமி. இது மதுரையிலிருந்து சரியாக 25 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைந்துள்ளது. அதே போல் திருமங்கலத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைந்துள்ளது. இது 2-வே ரோடு. இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாக கிராமங்கள் தான் அதிகமாக இருக்குது. இது நல்ல ஒரு கரிசல் மண் பூமி. இது தார் சாலையிலிருந்தே அமைந்துள்ளது. இந்த இடத்துக்கு அருகாமையில் வந்து தென்னந்தோப்புகள், கொய்யா தோப்புகள் தான் அதிகமாக வச்சுருக்காங்க. இந்த இடத்துக்கு எதிர்த்தாப்பில் வந்து பிளாட்டு போட்டிருக்காங்க. பிளாட்டு போட்டு நல்ல விலையில் விற்பனை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த இடம் வந்து இப்போ தரிசு நிலமாக தான் இருக்குது. இது விற்பனைக்கு வந்துள்ளது. இது மொத்தம் வந்து 15 ஏக்கரு. இது தார் ரோட்லேருந்தே அவங்களுக்கு வந்து ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. பின்னாடி பூரா வந்து ஒரு நிறுவனம் வந்து வாங்கி பிளாட்டு போடுறதுக்காக வாங்கியிருக்காங்க. அவங்க மெயின் ரோட்லேருந்து ஒரு தார் ரோடு கொடுத்து உள்ளே பூராமே பிளாட்டு போட போகிறாங்க. முன்னாடி இருக்கிறது வந்து 15 ஏக்கர் இருக்குது. அடுத்து ஒரு 10 ஏக்கர் இருக்குது. நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வாங்கிக்கலாம். இந்த இடத்தோட மதிப்பு வந்து ஒரு ஏக்கர் வந்து 9 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் 9 லட்ச ரூபா. நல்ல ஒரு அருமையான இடம். மதுரை மாநகரை ஒட்டியே இந்த இடம் அமைந்துள்ளது. இது விவசாயம் பண்ணுறதுக்கும் ஒரு நல்ல அருமையான இடம். அதே போல் பிளாட்டு போட்டு விற்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல அருமையான இடமா இந்த இடம் அமைந்துள்ளது. இடம் வந்து மதுரை மாநகரிலிருந்து மிக குறைந்த தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அருமையான இடம். இந்த இடம் சம்மந்தம் மேலும் ஏதாவது விவரம் தேவைப்பட்டால் என்னுடைய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சேனல் ரொம்ப பேர் வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனலை பார்க்குறவங்க கொஞ்சம் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இது மாதிரி நல்ல நல்ல வீடியோக்களை வந்து நாங்கள் போட்டுருக்கோம். அது உடனே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கணும்னா இந்த சேனலை கொஞ்சம் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Thank you friends, thank you.